அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்று உங்கள் முன்னிலையில் டெங்கு காய்ச்சல் ஒழிப்பு என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு முதலாவதாக டெங்கு காய்ச்சல் என்றால் என்ன, இரண்டாவதாக டெங்கு காய்ச்சல் வர அறிகுறிகள் என்ன, மூன்றாவதாக டெங்கு காய்ச்சல் வராமல் தடுப்பது எப்படி, நான்காவதாக டெங்கு காய்ச்சலை சரி செய்வது எப்படி எனும் நான்கு தலைப்புகளுடன் விவரிக்க முன்வந்துள்ளேன். முதலாவதாக டெங்கு காய்ச்சல் என்றால் என்ன? டெங்கு எனப்படுவது ஒரு வைரஸ் கிருமி. இது கொசுக்கள் மூலம் மனிதர்களுக்கு பரவி டெங்கு காய்ச்சலை உருவாக்குகின்றது. டெங்கு வைரஸானது D1, D2, D3, D4 என நான்கு வகைப்படும். இந்த வைரஸ்கள் அனைத்தும் ஏடிஸ் எனப்படும் ஒரு வகை கொசுக்களால் மாத்திரம் பரவுகின்றன. ஏடிஸ் கொசுக்கள் முதலில் ஆப்பிரிக்கா கண்டத்தில் உருவானது. ஆனால் இப்போது உலகெங்கிலும் உள்ள அனைத்து வெப்பமண்டல பகுதிகளிலும் காணப்படுகிறது. ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள மக்கள் இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாவதாக டெங்கு காய்ச்சல் வர அறிகுறிகள் என்ன? டெங்கு நோய் தொற்று உள்ளவர்களுக்கு கடுமையான காய்ச்சல், தலைவலி, கண்களுக்கு பின்னால் வலி ஏற்படுதல், தசைகள் மற்றும் மூட்டு வலி ஏற்படுதல், வாந்தி எடுத்தல், உடலில் அடிக்கடி சோர்வு ஏற்படுதல், உடலில் அரிப்பு ஏற்படுதல், வாய் மற்றும் மூக்கு போன்றவற்றிலிருந்து இரத்த கசிவு ஏற்படும். அனைத்தும் டெங்கு நோய் உள்ளவர்களுக்கான அறிகுறிகளாகும். மூன்றாவதாக டெங்கு காய்ச்சல் வராமல் தடுப்பது எப்படி? தற்போது டெங்கு காய்ச்சல் வராமல் தடுக்கக்கூடிய மருந்துகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. எனவே கொசுக்கள் நம்மை கடிக்காமல் பாதுகாப்பதன் மூலம் மட்டுமே டெங்கு காய்ச்சல் வராமல் நம்மை பாதுகாக்க முடியும். டெங்கு காய்ச்சல் வராமல் நம்மை பாதுகாக்கக்கூடிய சில வழிமுறைகள். ஏடிஸ் கொசுக்கள் நம் வீட்டை சுற்றி தேங்கி நிற்கும் தண்ணீரில் முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளது. எனவே நம் வீட்டை சுற்றி தேங்கி நிற்கும் தேவையற்ற தண்ணீரை உடனே நீக்க வேண்டியது அவசியம். மற்றும் வீட்டை சுற்றி நீர் தேங்கக்கூடிய பாத்திரங்களில் சிறிதும் நீர் இல்லாமல் கவிழ்த்து வையுங்கள். அதே வேளையில் அதிகப்படியான வாசனையுள்ள சோப்புகள் மற்றும் வாசனை திரவியங்கள் பயன்படுத்துவதை தவிர்க்கவும். ஏனெனில் அவை அதிகளவு கொசுக்கள் ஈர்க்கக்கூடிய வண்ணம் உள்ளன. நான்காவது, டெங்கு காய்ச்சலை சரி செய்வது எப்படி? டெங்கு காய்ச்சல் உள்ளவர்களுக்கு கடுமையான ஜுரம் மற்றும் வாந்தி ஏற்படும். இதனால் உடலில் நீர்ச்சத்து குறையும். எனவே நீர்ச்சத்து குறையாமல் தடுக்க சுத்தமான குடிநீர் மற்றும் நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை கொடுப்பது அவசியம்.
டெங்கு காய்ச்சல் உள்ளவர்களுக்கு இரத்தத்தில் பிளேட்லெட்டில் எண்ணிக்கை குறையும். பிளேட்டர் எனப்படுவது நம் இரத்த ஓட்டத்தில் உள்ள சிறிய செல்களாகும். இதன் முக்கியமான செயல்பாடு நம் உடலில் காயமேற்பட்டால் அதிக இரத்தப்போக்கு ஏற்படாமல் தடுப்பதே ஆகும். இந்த பிளேட்லெட்டில் அளவு குறையும் போது டெங்கு காய்ச்சல் உள்ளவர்களுக்கு தோல், மூக்கு, வாயிலிருந்து இரத்த கசிவு ஏற்படும். எனவே தினமும் பப்பாளி இலையின் சாறை குடித்து வந்தால் பிளேட்லெட்டில் எண்ணிக்கை குறைவதை தடுத்து டெங்கு காய்ச்சலிலிருந்து நம்மை பாதுகாக்கலாம். எனவே நம் மேற்கண்ட குறிப்புகளை மனதில் வைத்து நம்மையும் நம்மை சுற்றியுள்ளவர்களையும் டெங்குவிடமிருந்து பாதுகாத்து நீண்ட காலம் வாழ வாழ்த்துகிறோம். இதை தொகுத்து வழங்கிய நான் MRF Rimza. நன்றி.